ஏங்க, என்னோட எஸ் ஐ ஆர் form cancel ஆகி வந்துருச்சு. அதை நான் இனிமேல் ஃபில் பண்ண மாட்டேன். எனக்கு மாதமானா சம்பளமோ, C L A, medical leave, P F, E F, இந்த மாதிரி எந்த எஃப்பும் எனக்கு வரதே இல்லை. நான் காட்டில் கூலி வேலை செஞ்சால் மட்டும்தான் கூலி வரும். நான் ஏற்கனவே ரெண்டு நாள் மூணு நாள் அலைஞ்சாச்சு. அந்த ஃபார்மில் இருக்கிற என் பேர், என் வீட்டுக்காரர் பேர், எங்கள் அப்பா பேர், என்னோடய ஆதார் நம்பரு, ஃபோன் நம்பரு எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே நான் இன்னொரு தடவை அதுக்கு வேலை செய்ய முடியாது. ஏங்க, ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சலுங்கிறது இந்த வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் வருமா? எங்களுக்கெல்லாம் அது வராதா? ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நான் ஒரே பூத்தில் தான் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்ட உங்கள் அப்பாவோட பாகம் என்ன எழுதிட்டு வாங்கினாங்க. எங்கள் அப்பா இல்லை, இருந்தாலும் அந்த பூத்தில் போய் நான் கேட்டு எழுதிக்கிட்டு வந்து தான் கொடுத்தேன். இப்போ உங்கள் ஃபார்ம் கேன்சல் ஆச்சுன்னா நான் என்ன செய்ய முடியும்? எத்தனை நாள் இதுக்காகவே நாங்கள் வேலை செய்ய முடியும்? என் ஊர் பேர், ஆதார் நம்பரு, ஃபோன் நம்பரு இதையெல்லாம் நான் கரெக்டாக எழுதி கொடுத்துட்டேன். அது கேன்சல் ஆச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்புன்னு எனக்கு தெரியாது. அது யாரோ ஒரு செஞ்ச தப்புக்காக நானே திரும்ப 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 போய் எங்கள் வேலையை விட்டுட்டு செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு காட்டில் வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு கூலி. அந்த கூலி வேலையை விட்டுட்டு என் ஓட்டுக்காக நான் அலைய முடியாது. எனக்கு ஓட்டு வேணும்.